ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம Current affairs பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மார்ச் மந்தில் இருக்கிற முக்கியமான Current affairs வந்து 55 வினாக்கள் இருக்குது, சரிங்களா? ஸோ அதை வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். நம்ம Current affairs பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 கேள்வி வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து ஜனவரி மந்த், பிப்ரவரி மந்த் போட்டிருக்கோம். அது இல்லாமல் லாஸ்ட் இயர்லேருந்து நம்ம Current affairs வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்கேஸ் யாருக்காவது பிடிஎஃப் வேணும்னா மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இப்போ வந்து காம்போ ஆஃபரில் வந்து உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் ரொம்ப கம்மியான ப்ரைஸில், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ எல்லா கேள்வியுமே ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான். ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், தரமான மருந்துகளை குறைந்த விலையில் வழங்கும் இந்தியாவின் ஜன ஔஷதி திட்டத்தில் முதல் நாடாக இணைந்த நாடு எது? தரமான மருந்துகளை குறைந்த விலையில் வழங்கும் இந்தியாவின் ஜன ஔஷதி திட்டத்தில் முதல் நாடாக இணைந்த நாடு வந்து எது? மொரீசியஸ். இந்திய நிதி உதவியுடன் புதிய விமானம் ஓடுதளம் படகு இறங்குதளம் அமைக்கப்பட்டுள்ளது மொரீஷியஸில், சரிங்களா? ஸோ இந்த நம்ம இந்தியாவோட நிதி உதவியுடன் வந்து பார்த்திங்கன்னா புதிய விமான ஓடுதளம் மற்றும் படகு இறங்குதளம் வந்து அமைச்சாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்கள், இந்தியாவில் சிறுத்தைகளின் நிலை 2022 எனும் அறிக்கையின்படி இந்தியாவில் சிறுத்தைகள் அதிகமுள்ள மாநிலம் எது? இந்தியாவில் சிறுத்தைகளின் நிலை 2022 எனும் அறிக்கையின்படி இந்தியாவில் சிறுத்தைகள் அதிகமுள்ள மாநிலம் எது? ஆன்சர் மத்திய பிரதேசம். ஸோ எவ்வளோ அப்படின்னா 3907 சிறுத்தைகள் உள்ளனர். மூணாவது கேள்வி, உலக நுகர்வோர் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? உலக நுகர்வோர் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் மார்ச் 15. தேசிய நுகர்வோர் தினம்னா டிசம்பர் 24, சரிங்களா? உலக நுகர்வோர் தினம்ங்கிறது வந்து மார்ச் 15. அதே தேசிய நுகர்வோர் தினம்னா டிசம்பர் 24. இந்த இம்பார்ட்டன்ட் டேஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாருங்கள் நாலாவது கேள்வி, தமிழக அரசின் 2024ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? தமிழக அரசின் 2024ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருது வந்து யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி பாமா அவர்களுக்கு. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள், 2012ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச மகளிர் தினத்தன்று சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தமிழக அரசால் ஔவையார் விருது வந்து வழங்கப்பட்டு வருகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருதானது விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாஸ்டினா சூசைராஜ் என்கின்ற பாமாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருது வந்து கமலம் சின்னசாமி அவர்கள் வந்து வாங்கினாங்க. ஸோ அவங்க விருதுடன் வந்து 1.5 லட்சம் காசோலையும் மற்றும் சான்றிதழும் வழங்கப்பட்டது.
சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னத்த அவார்டு வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பாமா அவர்கள் வாங்கியிருக்காங்க. இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள். ப்ரோ கபடி லீக் போட்டியின் 10வது சீசனில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி. ப்ரோ கபடி லீக் போட்டியில் வந்து 10வது சீசனில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி. Answer option B Puneri Paltan. சரிங்களா? புனேரி பல்தான். ஸோ யார் யாருக்கு வந்து இறுதி ஃபைனல் நடந்தது அப்படின்னா புனேரி பல்தான் மற்றும் ஹரியானா ரெண்டு பேரும் மோதினாங்க. ஸோ அதில் வந்து சாம்பியன் பட்டம் வென்றது வந்து புனேரி பல்தான் அணி தான் வந்து சாம்பியன் பட்டம் வென்றது. ஆறாவது கேள்வி, 96வது ஆஸ்கர் விருது பட்டியலில் 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதை வென்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிறந்த திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருது வென்றது வந்து யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓப்பன் ஹைமர். சரிங்களா? ஓப்பன் ஹைமர். கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம் பாருங்கள். 96வது ஆஸ்கர் விருதுகள் வந்து யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சிறந்த இயக்குனருக்கான விருது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபர் நோலன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிறந்த இயக்குனர் விருது வந்து கிறிஸ்டோஃபர் நோலன். சிறந்த நடிகருக்கான விருது வந்து கிலியன் மர்ஃபி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிறந்த நடிகை வந்து எம்மா ஸ்டோன் அவர்களுக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? சிறந்த குணச்சித்திர நடிகர் வந்து ராபர்ட் டவுனி JR. இதெல்லாமே ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. Current affairs பொறுத்த வரைக்கும் ஸோ எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. சரிங்களா? பிடிஎஃப் வேணுங்கிறீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ எக்ஸாமுக்கு இன்னும் 55 டேஸ், அதாவது வந்து ஒரு மாதம்னே கணக்கு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? சிறந்த பின்னணி இசைக்கு வந்து லூட்விக் கோரசன். சரிங்களா? லூட்விக் கோரசன் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சிறந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா what was I made for அப்படிங்கிற பாடல். சரிங்களா? சிறந்த பாடல் வந்து what was I made for பாடல். சிறந்த ஆவண திரைப்படம் வந்து 20 டேஸ் இன் மரியூபோல். சரிங்களா? மரியூபோல். சிறந்த ஆவண குறும்படம் வந்து பார்த்தீங்கன்னா the last repair shop, the last repair shop சிறந்த ஆவண குறும்படத்திற்கான விருது வாங்கியிருக்கு அந்த திரைப்படம். ஏழாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த அவார்டுகளும் தெரிஞ்சிருக்கணும், ஸ்போர்ட்ஸை பற்றின நியூஸும் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ யாருக்கு வந்து சரஸ்வதி சம்மான் விருது வழங்கப்பட்டதுன்னா பிரபா வர்மா அவர்களுக்கு. சரிங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். முதல் சரஸ்வதி சம்மான் விருது பெற்றவர் ஹரிவன்ஷ் ராய் அவர்கள். சரிங்களா? ராய் பச்சன் அவர்கள் 1991ஆம் ஆண்டு. இதே வந்து 33வது சரஸ்வதி சம்மான் விருது தான் வந்து பிரபா வர்மாவை வாங்குறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து பாருங்கள். ஸோ இந்த வருஷம் கொடுக்கறது வந்து 2023ஆம் ஆண்டு கொடுத்த சரஸ்வதி சம்மான் விருது வந்து 33வது விருது. சரிங்களா?
2023ஆம் ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் விருது பெற்ற கவிஞர் பிரபா வர்மா எழுதிய ரௌத்ர சாத்வீகம் என்ற கவிதை நூல் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? அவங்க எழுதின அந்த நூலுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சரஸ்வதி சம்மான் விருது வந்து வழங்கினாங்க. சரிங்களா? என்ன நூல்னா ரௌத்ர சாத்வீகம் அப்படிங்கிற நூல். அதே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர், அதாவது சரஸ்வதி சம்மான் விருது 2022 வந்து சிவசங்கரி அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. இந்த முன்னத்து வருஷம் விருது யார் வாங்கியிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? எட்டாவது கேள்வி, நாடாளுமன்ற பாதுகாப்பு பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? நாடாளுமன்ற பாதுகாப்பு பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி அனுராக் அகர்வால் அவர்கள். சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி வந்து பாருங்கள், எல்லை பாதுகாப்பு படையின் முதல் பெண் ஸ்னைப்பர் என்ற பெருமையை பெற்றவர் யார்? எல்லை பாதுகாப்பு படையின் முதல் பெண் ஸ்னைப்பர் என்ற பெருமையை பெற்றவர் ஆப்ஷன் பி சுமன் குமாரி அவர்கள். சரிங்களா? ஸோ இவங்க வந்து ஹிமாச்சல் பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள், சுமன் குமாரி. பத்தாவது கேள்வி வந்து பாருங்கள், பாகிஸ்தான் நாட்டின் 24வது பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? பாகிஸ்தான் நாட்டின் 24வது பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? Answer option C Shehbaz Sharif. Shehbaz Sharif அவர்கள். 11வது கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான தேவநேய பாவாணர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? 2023ஆம் ஆண்டுக்கான தேவநேய பாவாணர் விருது வந்து யாருக்கு வழங்கப்படுதுன்னா ப அருளி அவர்களுக்கு. Option B. இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே வந்து வீரமாமுனிவர் விருது வந்து யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு வந்து பண்ணால் சா சச்சிதானந்தம் அவர்களுக்கு. சரிங்களா? 2023ஆம் ஆண்டுக்கான வீரமாமுனிவர் விருது வந்து சா சச்சிதானந்தம் அவர்களுக்கு கொடுத்தாங்க. கலைஞர் எழுதுகோள் விருது வந்து 2020 வந்து பண்ணால் VN சாமி அவர்களுக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? கலைஞர் எழுதுகோள் விருது 2020 வந்து VN சாமி அவர்களுக்கு கொடுத்தாங்க. 12வது கேள்வி, நாட்டிலேயே முதல் முறையாக அமைக்கப்பட்டுள்ள சிவில் விமான போக்குவரத்து ஆராய்ச்சி அமைப்பின் மையத்தை பிரதமர் மோடி எங்கு திறந்து வைத்தார்? ஆன்சர் ஆப்ஷன் டி தெலுங்கானாவில். சரிங்களா? 13வது கேள்வி, பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதற்காக புதிய திட்டத்தின் பெயர் என்ன? பாதுகாப்பு துறையில் புதிய தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டத்தின் பெயர் என்ன? Answer option C Aditi. 14வது கேள்வி, சமீபத்தில் மாநிலங்களவை உறுப்பினராக குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்டவர் யார்? சமீபத்தில் மாநிலங்களவை உறுப்பினராக குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்டவர் யாருன்னா சுதாமூர்த்தி அவர்கள். சரிங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இவங்க வந்து பத்மஸ்ரீ விருது வந்து 2006ஆம் ஆண்டு வாங்கினாங்க. பத்ம பூஷன் விருது வந்து 2023 வாங்கினாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா?
15வது கேள்வி, உலகிலேயே முதல் முறையாக கருக்கலைப்பு என்பதை அரசியல் சாசன அடிப்படை உரிமையாக அங்கீகரித்துள்ள நாடு எது? உலகிலேயே முதல் முறையாக கருக்கலைப்பு என்பதை அரசியல் சாசன அடிப்படை உரிமையாக அங்கீகரித்துள்ள நாடு வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி பிரான்ஸ். இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். 16, 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமியின் மொழிபெயர்ப்புக்கான விருது தமிழ் பிரிவில் யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி கண்ணையன் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு. சரிங்களா? ஸோ இவங்க வந்து மொழிபெயர்ப்பு பண்ணாங்க, தமிழ் மொழிபெயர்ப்பு. எந்த நூல் அப்படின்னா தி பிளாக் ஹீல் அப்படிங்கிற நூலை வந்து கருங்குன்றம் அப்படின்னு சொல்லி மொழிபெயர்ப்பு பண்ணார். ஸோ அதுக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து மொழிபெயர்ப்புக்கான விருது வந்து கொடுத்தாங்க. எந்த நூல் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அதுவும் அதுக்காக தான் கீழே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் படிக்கணும். ஸோ வேணுங்கிறவங்க வந்து மேலே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். இந்த Current affairs எல்லாமே ரொம்ப முக்கியம். 17வது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option B TM Krishna அவர்களுக்கு. கலாநிதி விருது வந்து TM Krishna அவர்களுக்கு. ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். சென்னை மியூசிக் அகாடமி விருது 2024ஆம் ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி விருது TM Krishna அவர்களுக்கு கொடுத்தாங்க. இவர் வந்து கர்நாடக இசை பாடகர். சரிங்களா? நிருத்திய கலாநிதி விருது வந்து நீனா பிரசாத் அவர்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ மோகினியாட்டம் நடனம். சரி, அதனால் வந்து இவருக்கு வந்து நீனா பிரசாத் அவர்களுக்கு வந்து நிருத்திய கலாநிதி விருது கொடுத்தாங்க. அடுத்து வந்து பாருங்கள், சங்கீத கலா ஆச்சாரியா விருது வந்து பார்த்துட்டிங்கன்னா மிருதங்க வித்வான் அவர்கள் பாரசாலா ரவி மற்றும் கர்நாடக இசை பாடகி கீதா ராஜா அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. லாஸ்ட் ஒன், இசை அறிஞர் விருது வந்து மர்கரெட் பாஸ்டின் அவர்களுக்கு வந்து இசை அறிஞர் விருது வந்து கொடுத்தாங்க. 18வது கேள்வி, நாட்டில் முதல் முறையாக மாநில அரசே நிர்வகிக்கும் OTT தளமான சி ஸ்பேஸை தொடங்கிய மாநிலம் கேரளா. சரிங்களா? 19வது கேள்வி, ரஞ்சி டிராஃபி 2024 தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? ஆன்சர் ஆப்ஷன் சி மும்பை. சரிங்களா? இறுதிப் போட்டி வந்து பார்த்திங்கன்னா மும்பை மற்றும் விதர்பாக்கு ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நடந்தது. ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மும்பை வந்து சாம்பியன் பட்டம் வென்றது. தொடர் நாயகன் வந்து யாருன்னா தனுஷ் கோடியானவர்கள். சரிங்களா? தொடர் நாயகன் தனுஷ் கோடியானவர்கள். 20வது கேள்வி, தேசிய படைப்பாளர் விருதுகள் பிரிவில் சிறந்த கலாச்சார தூதர் விருதை பெற்றவர் யார்? தேசிய படைப்பாளர்கள் விருதுகள் பிரிவில் வந்து சிறந்த கலாச்சார தூதர் விருதை பெற்றவர் வந்து மைதிலி தாக்கூர் அவர்கள். சரிங்களா?
ஸோ யார் யாருன்னு பார்த்தோன்னா தேசிய படைப்பாளர் விருது வந்து 2024 வந்து யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த இதுக்காக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பசுமை வெற்றியாளர் யாருன்னா பங்கதி பாண்டி அவர்கள். பசுமை வெற்றியாளர் விருது வந்து பங்கதி பாண்டி அவர்களுக்கு கொடுத்தாங்க. சிறந்த கதை சொல்லுதலுக்கு வந்து கீர்த்திகா கோவிந்தசுவாமி அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. கலாச்சார தூதர் வந்து மைதிலி தாக்கூர் அவர்களுக்கு கொடுத்தாங்க. சுற்றுலா சார்ந்த சிறந்த படைப்பு விருது வந்து கமியா ஜெயின் அவர்களுக்கு கொடுத்தாங்க. தொழில்நுட்பத்திற்கான விருது வந்து கௌரவ் சௌத்ரி அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. சரிங்களா? 21வது கேள்வி, காசிரங்கா தேசிய பூங்கா எங்கே அமைந்துள்ளது? காசிரங்கா தேசிய பூங்கா வந்து அசாமில், சரிங்களா? அசாமில் அமைந்துள்ளது. அதே மாதிரி குனோ தேசிய பூங்கா வந்து மத்திய பிரதேசத்தில் உள்ளது. சரிங்களா? ரொம்ப முக்கியம் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? தேசிய பூங்கா எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். காசிரங்கா வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அசாம், குனோ தேசிய பூங்கா வந்து மத்திய பிரதேசம். சரிங்களா? 22வது கேள்வி, இரண்டாவது மகளிர் பிரீமியர் லீக் T20 cricket தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி. இரண்டாவது மகளிர் பிரீமியம் லீக் T20 கிரிக்கெட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சாம்பியன் பட்டம் வென்ற அணி வந்து பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ். சரிங்களா? பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ். ஸோ இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். புதுடெல்லியில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி பெங்களூர் அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இறுதிப் போட்டியில் ஆட்ட நாயகி விருது பெற்றவர் சோஃபி மொலினுக்ஸ் அவர்கள். ஆரஞ்சு கேப் அதிக ரன்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எலிசா பெரி அவர்கள். பர்பிள் கேப் அதிக விக்கெட்டுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரேயங்கா பாட்டில் அவர்கள். 23. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தோட புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் வந்து கிஷோர் மக்வானா அவர்கள். 24. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் ஜோதி நிர்மலா சாமி அவர்கள். ஸோ பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள் அல்லது 65 வயதுகள். சரிங்களா? 25. 13,000 அடி உயரத்தில் கட்டப்பட்ட உலகின் மிக நீள இருவழி சுரங்கப்பாதையான ஷேலா வந்து பிரதமர் மோடி எங்கு திறந்து வைத்தார்? 13,000 அடி உயரத்தில் கட்டப்பட்ட உலகின் மிக நீள இருவழி சுரங்கப்பாதை ஷேலா வந்து பிரதமர் மோடி எங்கு திறந்து வைத்தார்னா அருணாச்சல் மற்றும் அசாம். சரிங்க, ரெண்டுக்கு இடப்பட்ட இந்த இது சுரங்கப்பாதை.
26. குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 நாடு முழுவதும் அமலுக்கு வந்த நாள். குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 நாடு முழுவதும் அமலுக்கு வந்த நாள். ஆன்சர் ஆப்ஷன் பி 11 மார்ச் 2024ஆம் ஆண்டு. சரிங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 என்பது அண்டைய நாடுகளான வங்கதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானிலிருந்து 31 டிசம்பர் 2014க்கு முன்னதாக இந்தியாவிற்கு புலம்பெயர்ந்த முஸ்லீம்கள் அல்லாத பிற சிறுபான்மையரான ஹிந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்த மதத்தினர், பர்சிகள், கிறிஸ்தவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வகை செய்தது. சரிங்களா? முதல் குடியுரிமை சட்டம் வந்து 1955 பகுதி 2 சட்டப்பிரிவு 511. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, இந்த சட்டப்பிரிவு எல்லாமே ரொம்ப முக்கியம். 27. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்த ஆராய அமைக்கப்பட்ட உயர்நிலை குழுவின் தலைவர் யார்? ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட உயர்நிலை குழுவின் தலைவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ராம்நாத் கோவிந்த் அவர்கள். 28. சர்வதேச அளவில் அதிக ஆயுதங்களை இறக்குமதி செய்வதில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? சர்வதேச அளவில் அதிக ஆயுதங்களை இறக்குமதி செய்வதில் முதலிடத்தில் உள்ள நாடு வந்து நம்ம இந்தியா தான். சரிங்களா? இரண்டாம் இடம் வந்து சவுதி அரேபியா, மூன்றாம் இடம் கத்தார். 29வது கேள்வி, நேட்டோ அமைப்பில் 32வது உறுப்பு நாடாக இணைந்த நாடு. நேட்டோ அமைப்பில் 32வது உறுப்பு நாடாக இணைந்த நாடு எது? ஸோ ஆன்சர் ஸ்வீடன். சரிங்களா? ஆன்சர் ஸ்வீடன். நேட்டோவோட தலைநகர் வந்து பார்த்தீங்கன்னா பிரசல்ஸ். சரிங்களா? நேட்டோ தொடங்கப்பட்ட ஆண்டு 4 ஏப்ரல் 1949ஆம் ஆண்டு. சரிங்களா? 30வது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான ஏபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? Answer option B Michael Talagrand. Michael Talagrand அவர்களுக்கு. 31. மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின், அதாவது CBSE தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் ராகுல் சிங் அவர்கள். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி பிடிஎஃப் வாங்கிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர்லேருந்து உங்களுக்கு பிடிஎஃப் வந்து நாங்கள் கொடுத்துருவோம் கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ எல்லாமே சேர்ந்து தான் காம்போ பேக்லாம் நம்ம ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ சீக்கிரம் மெட்டீரியலை கலெக்ட் பண்ணி ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிடுங்க. 32. புதிய தேர்தல் ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? புதிய தேர்தல் ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் ஞானேஷ்குமார் மற்றும் சுக்பீர் சிங் சாந்து அவர்கள். சரிங்களா? சுக்பீர் சிங் சாந்து அவர்கள். தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா ராஜீவ்குமார். சரிங்களா? தற்போதைய தலைவர் யாருன்னா ராஜீவ்குமார்.
33, நீருக்கடியில் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கிய முதல் மாநிலம் எது? நீருக்கடியில், சரிங்களா? மெட்ரோ ரயில் வந்து பார்த்தீங்கன்னா நீருக்கடியில் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கிய முதல் மாநிலம் வந்து எதுன்னா மேற்கு வங்கம் தான். சரிங்களா? மேற்கு வங்கம். எந்த நதிக்கடியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹவுரா நகரம் கொல்கத்தாவில் ஹிக்லி நதி அடியில் மெட்ரோ ரயில் சேவை அமைக்கப்பட்டுள்ளது. ஹவுரா நகரம் கொல்கத்தாவில் வந்து ஹிக்லி நதி அடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ரோ ரயில் சேவை அமைக்கப்பட்டுள்ளது. 34, 2022ஆம் ஆண்டுக்கான ஐநா மனித வளர்ச்சி குறியீடு பட்டியலில் இந்தியாவின் இடம் வந்து 134வது இடம். சரிங்களா? 2022ஆம் ஆண்டுக்கான ஐநா மனித வளர்ச்சி குறியீடு பட்டியலில் வந்து இந்தியா வந்து 134வது இடம். சரிங்களா? அதே வந்து பாலின சமத்துவமின்மை குறியீடு 2022 வந்து இந்தியா வந்து 108வது இடம். இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? பாலின சமத்துவமின்மை குறியீடு 2022 இந்தியா வந்து எத்தனாவது இடம்னா 108வது இடம். நம்ம ஒவ்வொரு கேள்வி கடையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், அதுக்கு ரிலவெண்ட்டான இன்னும் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 35, தற்போது தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை. தற்போது தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை வந்து 25. சரிங்களா? மாநகராட்சி 25 இருக்குது. இப்போ புதுசாக வந்து இருந்த மாநகராட்சி என்னென்னா நாமக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை, திருவண்ணாமலை. இதெல்லாம் வந்து புதிய மாநகராட்சிகள். சரிங்களா? 36, 2024ஆம் ஆண்டுக்கான 71வது உலக அழகி போட்டியில் பட்டம் வென்றவர் யார்? போட்டியில் வந்து பட்டம் வென்றவர் யார்? 2024ஆம் ஆண்டுக்கான 71வது உலக அழகி போட்டியில் வந்து பட்டம் வென்றவர் option B Krystyna Pyszková. Krystyna Pyszková அவர்கள். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். 71வது உலக அழகி போட்டி வந்து பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை இந்தியாவில் நடைபெற்றது. சரிங்களா? ஸோ இந்த தேதிகள் ரொம்ப முக்கியம். 71வது உலக அழகி போட்டியில் வந்து செக் குடியரசை சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா வந்து பட்டம் வென்றார். உலக அழகி பட்டம் வென்ற முதல் இந்திய பெண்மணி வந்து ரிட்டா பிரியா அவர்கள். சரிங்களா? ரிட்டா பிரியா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இந்திய பெண்மணி ஆவார். 37வது கேள்வி, 18வது மக்களவைக்கான பொது தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. எலெக்ஷன்ஸ் பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துட்டோம். சரிங்களா? இந்த பொது தேர்தலை பற்றின டீட்டெயில் வந்து Current affairs தனியாக ஒரு PDF கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் கிளியராக படிங்க. 18வது மக்களவைக்கான பொது தேர்தல் வந்து எத்தனை கட்டங்களாக நடைபெறும்னா 7 கட்டங்களாக நடைபெறும். சரிங்களா? ஏப்ரல் 19 முதல் ஜூன் 1 வரை வந்து தேர்தல் நடைபெறும். வாக்கு எண்ணிக்கை வந்து ஜூன் 4ஆம் தேதி. மொத்த தொகுதிகள் வந்து 543 தொகுதிகள். சரிங்களா?
38, இரண்டாவது உலக செம்மொழி மாநாடு 2025ஆம் ஆண்டு எங்கு நடைபெற உள்ளது? இரண்டாவது உலக செம்மொழி மாநாடு 2025ஆம் ஆண்டு எங்கு நடைபெற உள்ளதுன்னா சென்னையில். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி முதலாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு வந்து 2010 கோவையில் நடந்தது. சரிங்களா? இதுவும் தெரிஞ்சுக்கோங்க. 39வது கேள்வி, இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் தேசிய அடையாளமாக அறிவிக்கப்பட்டுள்ளவர் யார்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. யாருன்னா ஷீத்தல் தேவி அவர்கள். ஷீத்தல் தேவி அவர்கள். இவங்க வந்து பாரா வில்வித்தை வீராங்கனை. பாரா வில்வித்தை வீராங்கனை. 40வது கேள்வி, தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணை நிலை ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். சரிங்களா? தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரியில் வந்து துணை ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். 41வது கேள்வி, டைகர் ட்ரையம்ப் 24 என்னும் முப்படை பயிற்சியில் இந்தியாவுடன் ஈடுபட்ட நாடு எது? டைகர் ட்ரையம்ப் 24 என்னும் முப்படை பயிற்சியில் வந்து இந்தியாவுடன் ஈடுபட்ட நாடு வந்து அமெரிக்கா. 42வது கேள்வி, உள்நாட்டு கலவரத்தால் பாதிக்கப்பட்ட ஹைட்டில் இருந்து இந்தியர்களை மீட்கும் நடவடிக்கையின் பெயர் வந்து இந்திராவதி. சரிங்களா? இந்திராவதி. உள்நாட்டு கலவரத்தால் பாதிக்கப்பட்ட ஹைட்டில் இருந்து இந்தியர்களை மீட்கும் நடவடிக்கையின் பெயர் வந்து இந்திராவதி. 43, ஹரியானா மாநிலத்தின் புதிய முதலமைச்சர் யார்? ஹரியானா மாநிலத்தோட புதிய முதலமைச்சர் யார்? இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. நாயப் சிங் சைனி. நாயப் சிங் சைனி அவர்கள். 44, பிரைம் வாலிபால் லீக் தொடர். பிரைம் வாலிபால் லீக் தொடர் மூன்றாவது சீசனில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. காலிகட் ஹீரோஸ். காலிகட் ஹீரோஸ் அணி. பிரைம் வாலிபால் லீக் தொடர் மூன்றாவது சீசனில் வந்து சாம்பியன் பட்டம் வென்ற அணி வந்து காலிகட் ஹீரோஸ் அணி. 45வது கேள்வி, சமீபத்தில் பூடான் நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ட்ரூக் கியால்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா நரேந்திர மோடி அவர்களுக்கு. சரிங்களா? சமீபத்தில் பூடான் நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ட்ரூக் கியால்பு அப்படிங்கிற விருது வந்து யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா நரேந்திர மோடி அவர்களுக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்வி. 46, WUTT feeder series table tennis போட்டி ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற முதல் இந்தியர் யார்? WUTT feeder series table போட்டியில் வந்து டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் வந்து சாம்பியன் பட்டம் வென்ற முதல் இந்தியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஜி சத்யன் அவர்கள். சரிங்களா? அதே மகளிர் பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீஜா அகுலா அவர்களுக்கு வந்து பட்டம் வென்றிருக்காங்க, சாம்பியன் பட்டம். சரிங்களா? மகளிர் பிரிவில் வந்து ஸ்ரீஜா அகுலா. இதே வந்து ஆடவர் பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா ஜி சத்யன் அவர்கள்.
47வது கேள்வி, சமீபத்தில் இந்தியாவின் உதவியால் கட்டப்பட்ட தாய் சேய் நல மருத்துவமனையை பிரதமர் மோடி அவர்கள் எங்கு திறந்து வைத்தார்? சமீபத்தில் இந்தியாவின் உதவியால் கட்டப்பட்ட தாய் சேய் நல மருத்துவமனையை வந்து பிரதமர் மோடி அவர்கள் எங்கு திறந்து வைத்தார்? ஆன்சர் வந்து பாருங்கள், பூடான். சரிங்களா? பூடானோட பிரதமர் யாருன்னா ஹெரின் டோப்கே அவர்கள் பூடான் பிரதமர். 48. தேசிய புலனாய்வு முகமை, அதாவது NIA, தேசிய புலனாய்வு முகமை NIA தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சதானந்த தாத்தே அவர்கள். சரிங்களா? தேசிய பேரிடர் மீட்பு படைத்தலைவர் யாருன்னா பியூஷ் ஆனந்த். சரிங்களா? தேசிய புலனாய்வு முகமை தலைவர் வந்து தலைமை இயக்குனர் வந்து சதானந்த தாத்தே அவர்கள். அதே தேசிய பேரிடர் மீட்பு படைத்தலைவர் யாருன்னா பியூஷ் ஆனந்த் அவர்கள். சரிங்களா? இதெல்லாம் வந்து நியூ அப்பாயின்மெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு கேள்விகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து நியூ அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ இதெல்லாமே வந்து அதுக்கு கீழே வர்ற டாபிக் தான். சரிங்களா? 49. தேர்தல் தொடர்பான புகார்களை தெரிவிக்க பயன்பாட்டில் உள்ள கைபேசி செயலி. தேர்தல் தொடர்பான புகார்களை தெரிவிக்க பயன்பாட்டில் உள்ள கைபேசி செயலி எதுனா சிவிஜில். சரிங்களா? சிவிஜில். இந்த ஆப் வந்து எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா 3 ஜூலை 2018 வந்து லான்ச் பண்ணாங்க. 50வது கேள்வி, தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1960. சரிங்களா? 51. இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI ஆசிரியர் யார்? இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு ஆசிரியர் யாருன்னா ஐரிஷ். இது வந்து கேரளா மாநிலம். சரிங்களா? இது கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் இல்லாமல் உங்களுக்கு கொஷின் பேப்பர்ஸே இருக்காது. அதுக்கு தான் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லா கொஷின்ஸையும் பாருங்கன்னு சொல்கிறது. சரிங்களா? நம்ம வந்து Current affairs அப்படின்னா நம்ம இப்போ விருதுனா விருதை மட்டும் நம்ம பார்க்கல, அந்த ஒரு மாதத்தில் என்னென்ன நடந்தது ஃபுல்லாக சேர்த்து தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் எல்லா கொஷின்ஸையும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. எந்த கொஷின்ஸ் வந்து வேணால் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். ஏஐ ஆசிரியர் யார் அப்படின்னு ஐரிஸ், இல்லை எந்த மாநிலம்னு கூட கேட்கலாம், கேரளா. சரிங்களா? 52. இந்தியாவின் முதல் அருகி வரும் கங்கை நதி ஓங்கில் டால்ஃபின் இனங்கள் ஆராய்ச்சி மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளதுன்னா பாட்னா, பீகாரில். சரிங்களா? 53வது கேள்வி, மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் 2024 இந்தியாவின் இடம். மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல் 2024ஆம் ஆண்டுக்கான இந்தியாவின் இடம் வந்து எத்தனாவது இடம்னா 126வது இடம். முதலிடம் வந்து பின்லாந்து. சரிங்களா? முதலிடம் வந்து பின்லாந்து, இந்தியா வந்து 126வது இடம். சரிங்களா? 54வது கேள்வி, செவ்வாய் வியாழனிடையே சுழன்று கொண்டிருக்கும் குறுங்கோள் எந்த இந்திய ஆராய்ச்சியாளர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? செவ்வாய் வியாழனிடையே சுழன்று கொண்டிருக்கும் அந்த குறுங்கோளுக்கு வந்து எந்த இந்திய ஆராய்ச்சியாளர் பெயர் வந்து சூட்டப்பட்டுள்ளதுன்னா ஜெயந்த் மூர்த்தி அவர்கள். சரிங்களா? அந்த குறுங்கோள் பெயர், சரிங்களா? செவ்வாய் வியாழனுக்கிடையே சுழன்றிருக்கும் அந்த குறுங்கோளோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பின் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ யாருடைய பெயர் வந்து சூட்டப்பட்டுள்ளதுன்னா ஜெயந்த் மூர்த்தி அவர்களுடைய பெயர். லாஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்கள், 55வது கேள்வி. 77வது தேசிய கால்பந்து போட்டியான சந்தோஷ் டிராஃபி 2024 சாம்பியன் பட்டம் வென்ற அணி வந்து சர்வீசஸ். சரிங்களா? சர்வீசஸ். 77வது தேசிய கால்பந்து போட்டியான சந்தோஷ் டிராஃபி 2024 வந்து சாம்பியன் பட்டம் வென்ற அணி வந்து சர்வீசஸ். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான Current affairs தான். சரிங்களா? இந்த மார்ச் மந்த்துக்கு நம்ம என்னென்ன அவார்ட்ஸு, என்னென்ன புதுசாக வந்து என்னென்ன வந்து மோடி அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஜனவரி பிப்ரவரி மந்த் Current affairs நம்ம போட்டிருக்கோம். ஸோ நான் ப்ளேலிஸ்ட்டில் வந்து நான் கொடுக்குற டீட்டெயிலாக நீங்கள் அதையும் படிங்க. கண்டிப்பாக வந்து Current அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 15லேருந்து 20 கேள்வி வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? அதனால தான் எல்லா கொஷின்ஸும் வந்து உங்களை நான் படிக்க சொல்கிற ரீசன். ஸோ இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ எல்லாமே காம்போ ஆஃபரில் உங்களுக்கு Tamil, maths, science, social, current affairs, unit 8, unit 9 எல்லாமே சேர்ந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் ரொம்ப கம்மியான ப்ரைஸில். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.